Thogai varudum Thaaka Malaiye, அத்தியாயம் 22. மாங்குடி கிராமம் முழுவதும் வண்ண விளக்குகள், ஒளிபெருக்கி என்று கோலாகலமாக காட்சி கொடுத்தது. நாளை காலை 10 மணி கும்பாபிஷேகம் இருக்க இன்று மாலையே துவக்க பூஜை ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு வீட்டிற்கும் சொந்தங்கள் வந்திருக்கவே தெருவீதி எங்கும் ஆட்கள் நடமாட்டம்தான் இருந்தது. கோவிலில் முன்னே இருந்த இடத்தில் விளையாட்டுப் பொருட்கள், வளையல்கள் என்று கடைகளாக பரப்பி வைத்திருந்தனர். ஹரியின் மனமோ இந்த விழாவிற்கு பக்கத்து வீட்டார் வருவார்களா என்றுதான் எதிர்பார்த்து காத்திருந்தான். ஆனால் அவர்களோ வராமல் இருக்கவே முகவரி தெரியாது தவித்தான். தானாக தேடி வந்த வாய்ப்பினை தவறவிட்ட வெறுப்பில் இருந்தான். பல வருடம் போராட்டம் முடிவுக்கு வந்துவிடும். ஆனால் இப்போது என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது நாட்களை கடத்தினான். கழுகாய் தன் விழிகளை கூர்மையாக்கி காத்திருக்கும் விஷயம் உடன் இருப்பவர்களுக்கு கூட தெரியாது. அலுவலக வேலையை முடித்து மாலை நேரம் வீட்டுக்கு வர நந்தனாவின் சிரிப்பு சத்தமும் புதிதாக பலரின் சத்தமும் கேட்டது. இதோ அவங்களே வந்துட்டாக என்றவாறு எழுந்து கணவனின் அருகில் சென்று கரங்களை பிடித்து அழைத்து வர, வாப்பா தம்பி, நல்லா இருக்கியா? நான் உனக்கு பெரிய மாமனார் வேணும். மகன் பண்ண காரியத்தால் பொண்ணு கல்யாணத்துக்கு இந்த லூசு பையன் கூப்பிடாம இருந்துட்டான், அதான் வர முடியல. எதிர்த்தாப்புல தான் நம்ம வீடு. கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் விருந்துக்கு வந்துருங்க ரெண்டு பேரும் என்க சரி என தலையாட்டினான். ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன் என்றவாறு தங்களின் அறைக்குள் நுழைந்துவிட பின்னாலே நந்தனாவும் சென்றாள். உள்ளே வந்த கதவினை சாத்தியவளோ கணவனின் பின்னே வந்து கட்டிக்கொள்ள புன்னகையோடு தன் முன்னே திருப்பினான். நந்தச்செல்லம் சந்தோஷமா இருக்கீங்க போல, முன்னெற்றியில் முட்டிக்கொண்டு கேட்க, எல்லாரும் ஒன்றா இருந்தால் பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா? என்னை எல்லாருமே இந்த வீட்டு பொண்ணாக தான் பார்க்குறாங்க. அதுக்கு முக்கிய காரணமே என் அப்பா தான். அவர் மட்டும் என்னை எடுத்து வளர்க்காம இருந்திருந்தா என்று தந்தையின் புகழினை பாடிக்கொண்டே போக சட்டென விலக்கி விட்டான். அவனின் இந்த செய்கையை எதிர்பாராது தடுமாறியவளோ பிடிமானமின்றி படுக்கையில் விழுந்தாள். என்னாச்சுங்க உங்களுக்கு கேட்டவாறு கையூன்றி எழ சட்டென முதுகு காட்டி திரும்பிக் கொண்டவனோ, உடம்பெல்லாம் ஒரே வியர்வையா இருக்கு, நீ வேற கோவிலுக்கு போக கிளம்பியிருக்க அதான் என கூறி நிற்காது குளியலறைக்குள் சென்று விட்டான். அதுக்காக இப்படியா தள்ளுறது லூசு மாமா புலம்பிக் கொண்டு அவனுக்கான உடையை எடுத்து வைத்தாள். இங்கே குளியலறைக்குள் புகுந்த ஹரிக்கு உலகநாதனின் மீதிருந்த சினம் தாங்க முடியவில்லை. பொறுத்த பூமியை ஆண்டதெல்லாம் போதும், விடமாட்டேன் உன்னை. சீற்றமோடு ஷவரினை திறந்துவிட்டு நின்றான். அப்பா! கண்ணீரோடு அடிவயிற்றிலிருந்து நெஞ்சம் துடிக்க தான் கத்திய கதறல்தான் இன்னமுமே செவியில் ஒலித்து கொண்டு இருந்தது. நிர்கதியாய் தன்னையும் அன்னையும் நிற்க வைத்தது இல்லாமல் சொந்த மண்ணையே விட்டு விரட்டியவனை எப்படி உயிரோடு விட முடியும்? சொர்க்கத்தில் மிதந்தவனை நகரத்தில் தள்ளுவதுதான் தன்னுடைய இத்தனை நாள் முயற்சி.
இதற்காகவே எதை இழந்தாலும் சரி விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். நேரங்கள் கடக்க, என்னங்க இன்னுமா குளிக்கிறீங்க? எல்லாரும் கோவிலுக்கு போக தயாரா இருக்காங்க, வாங்க. நந்தனா கதவினை தட்டி அழைக்கவே வெளிவந்தான். என்னாச்சு, ஏன் கண்ணெல்லாம் இப்படி செவந்து கிடக்கு? உடம்பு சூடுதான். நான் போய் மோர் கொண்டு வரவா? அதெல்லாம் வேண்டாம், கோவிலுக்கு போகலாம் வா எங்கவே கணவனுக்கு உடையை எடுத்து கொடுக்க அதனை அணிந்து மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பினான். மற்றவர்கள் காரில் சென்றுவிட தன் பைக்கிலே மனைவியை அழைத்து கொண்டு கோவிலுக்கு வந்து சேர்ந்தான் ஹரிஹரன். அந்த ஊரில் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவன், அதுவுமல்லாமல் உலகநாதன் மருமகனாக இருக்கவே அதீத மரியாதை கொடுத்தனர். இங்கே செல்வாவும் அன்று மதியத்திலிருந்து பின் விடுமுறை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்திருந்தான். தாங்களும் முதல் நாளே சாமியை கும்பிட வேண்டுமென ஆசை விவரம் தெரிந்த நாட்களிலிருந்து இருக்க இன்று தன்னவன் மூலம் நடந்தாலும் ஏதோ ஒரு பயம் உள்ளுக்குள். கிளம்பிட்டியா, போகலாமா? நாளைக்கு போகலாம், இப்போ எதுக்கு? துவக்க பூஜை இப்பதானே, அப்புறம் என்ன, வா. யாராவது ஏதோ சொல்ல போறாங்க. என்ன சொன்னாலும் சமாளிக்க உன் புருஷன்கிட்ட தெம்பு இருக்கு. கோவிலுக்கு மேல் ஜாதி மட்டுமா வரி கொடுத்தீங்க சொல்லு? நீங்களும் தானே, அப்ப என்ன? ஊர் பொது கோவில் எல்லாருக்கும் பொதுவானதுதான், எல்லாரும் மனுஷ ஜாதி தான் என கூறி அழைத்து சென்றான். இருள் சூழ்ந்த நேரம் கோவில் முழுவதும் அலங்காரம் செய்து விளக்கு வெளிச்சத்தில் ஜொலித்து கொண்டிருந்தது. உலகநாதனோடு இப்போது வீட்டில் இருந்தவர்கள் உடன் வந்து இறங்கவே குழம்பினான் ஹரிஹரன். அருகில் இருந்த மனைவியிடம், பக்கத்து வீட்டுக்காரங்க உங்க அப்பனுக்கு அண்ணன் முறை சரி, இப்படி ஒன்னா ஏதோ ஒரே குடும்பம் போல வராங்க சந்தேகமாய் கேட்க, ஏங்க என்னை முழுசா சொல்ல விட்டீங்க? அப்பாக்கு அண்ணன்னா பங்காளி முறை வேணும், ரெண்டு பேரோட அப்பாவும் கூட பிறந்தவங்க என்க அதனை உள்வாங்கியவனுக்கு ஏதோ ஒரு எண்ணம் மனதில் ஓடியது. உங்க பெரியப்பாக்கு எத்தனை பிள்ளைங்க? 2 பையன் ஒரு பொண்ணு, பொண்ணு இறந்து போச்சு என்கவே பற்களை கடித்தான். பின் அனைவரும் குடும்பமாக முன்வரிசையில் முன்னே வந்து நிற்க பெரியவர்களுக்கு மட்டும் இருக்கைகள் போட்டிருந்தனர். பெரிய தலைக்கட்டு வயதானவர்கள் அமரவே ஹரியையும் உட்கார கூறினர். அவனோ மறுத்து மனைவியின் அருகில் நின்று கொள்ள கோவிலுக்கு வெளியே தான் பெரிய பந்தல் போட்டு கும்பாபிஷேக பூஜைக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். ஹோமகுண்டம் தயாராக நல்ல நேரமும் வந்துவிட ராஜா, முத்து, கேசவன் என்று அந்த ஊரின் இளைஞர்கள் முதல் சிறியவர்கள் வரை வருகை கொடுத்தனர். தன் மனைவியோடு செல்வா உள்ளே நுழைய முற்பட பந்தலின் கீழே இருந்த ஒரு சில பெருசுகள், தம்பி நீங்க வேணா உள்ளக்கு போங்க, இந்த பொண்ணு வரக்கூடாது என்று தடுத்து கூறினர். ஏன் வரக்கூடாது? இவ என்னோட பொண்டாட்டி.
என்ன இருந்தாலும் கீழ்ஜாதி ரத்தம் தானே என்கவே, அப்படி ஒரு ரத்தத்தை எந்த ஹாஸ்பிட்டலையும் கேள்விப்பட்டதில்லையே. ஒருவேளை நீங்க டாக்டரோ முகத்தை பார்த்து கண்டுபிடிக்க? தம்பி, எதுக்கு அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் எங்க பேசுறேன், பேச வைக்கிறது நீங்க தானே என்க பயத்தில் கணவனின் கரங்களை பற்றி போலாம் என கூறினாள். தன் பிடியில் உறுதியாக நிற்கவே அதற்குள் அங்கு கூட்டமே கூட உலகநாதனுக்கும் விஷயம் செல்ல சொந்தங்களோடு அவரே உடனே வெளியே வந்தார். முன்னே வந்த ராஜாவும் நிற்க அவனின் பார்வையோ தன்னை அடித்த மகேஸ்வரியை தான் வெறியோடு கண்டது. நிச்சயம் பிரச்சனை வருமென தெரிந்து பாதுகாப்புக்காக ஹரி காவல் அதிகாரிகளை அழைத்திருந்தான். என்ன நடக்குது இங்க? உலகநாதன் முன்னே வந்து கேட்க அவரிடம் மகனின் செயலை பற்றி கூறினர். ஏலே, நீ எல்லாம் நம்ம ரத்தமாலே கீழ் ஜாதி புள்ளைய கட்டினது இல்லாம என்ன தெனாவட்டா வந்து நிக்கிற என்று புதிதாக வந்த அவனின் சித்தப்பா கனகவேல் கூற, அதை நீங்க பேசாதீங்க பெரியப்பா, வெளியூர் போயிட்டா உங்களை பத்தி தெரியாதுன்னு நினைச்சீங்களோ எதிர்த்து கேட்டான் செல்வா. என்னடா ஊர் வீதியை மீறி நடந்துகிட்டு இருக்க? உலகநாதன் கேட்க அவனும் அதற்கு பதில் கூற வாக்குவாதம் கைகலப்பாகும் நிலைக்கு வந்தது. சட்டன அதனை கலைக்க காவல் அதிகாரிகளிடம் சென்ற அந்த ஊரின் விஓ ஆன ஹரி ஜாதி பிரச்சனை செய்தால் என்ன தண்டனை கொடுக்கப்படும் என்பதை அவர்களுக்கு கூறுமாறு கூறினான். அதன்படி கூட்டத்தை விலக்கிவிட்டு வந்த அதிகாரிகள், என்ன இங்க என்ன நடக்குது? பிரச்சனை எதுவும் பண்ணாம கும்பாபிஷேகம் பண்றதான்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன என்று கேட்க, தேவையில்லாம ஜாதியை பத்தி தரகுறவா பேசுறாங்க என்று செல்வ ஆரம்பிக்க உடன் இருந்தவர்களும் தங்களின் ஊர்க்கட்டளை என்ன என்று கூறினர். அனைத்தையும் கேட்ட காவல் அதிகாரியோ, இப்படி ஒரு கட்டளையை யாரு சொன்னது என்க. தலைமுறையா இருக்கிறது தான் சார், அப்படியெல்லாம் பஞ்சாயத்து அது இதுன்னு பெருசுக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஜாதி பேரை எடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா? இந்திய தண்டனை சட்டப்பிரிவின்படி 3 வருஷம் இல்லைன்னா 5 வருஷம் கூட தண்டனை கிடைக்கும். இப்ப நினைச்சா கூட உங்க எல்லாரும் இந்த காரணம் வச்சு கைது பண்ண முடியும். ஒழுங்கா நல்லபடியா கோவில் விழாவை முடிக்க பாருங்க, இல்லைன்னு வைங்க எதுவும் நடத்த விடாம பண்ணிடுவேன், போங்க எல்லாரும் என்க இன்னுமே அனைவரும் அப்படியே நின்றனர். ஏன்பா இப்போ உன்கிட்ட பேசுனது யாரு? இவங்க தான் என்று முன்னிருந்த பெரியவர்களோடு தன் தந்தையும் சேர்த்து காட்ட, கான்ஸ்டபிள் இவங்க எல்லாரையும் கைது பண்ணி ஜீப்ல ஏத்துங்க, ஜெயிலுக்குள்ள தள்ளுனாதான் கேட்பானுங்க சீற்றமோடு கூறினார். உடனிருந்த காவலாளிகள் பிடிக்க வரவே, சார் நீங்க தப்பு பண்றீங்க என்க முன்னே வந்த ஹரி அவனின் பங்குக்கு கூறினான். இப்ப நீங்க உள்ள போனா யாராலையும் வெளியே எடுக்க முடியாது, சொன்னா கேளுங்க. இன்னும் ஏதேதோ கூறி பயமுறுத்தி விட தங்களுக்கு ஏன் போற காலத்துல இந்த வம்பு என நினைத்து ஒதுங்கி கொண்டனர். உலகநாதனும் அவர்களோடு ஒதுங்கி உள்ளே சென்றுவிட ஹரியை ஒரு பார்வை பார்த்த செல்வா தன் மனைவியோடு கோவிலுக்குள் காலடி எடுத்து வைத்தான்.
காவல் அதிகாரிக்கு நன்றி கூறிய ஹரியும் உள்ளே செல்ல விழா ஆரம்பமானது. யதார்த்தமாக திரும்பிய உலகநாதன் மகனை காண அவனின் மனைவியோடு சிரித்து பேசுவதைக் கண்டார். எவ்வளோ நேரம்தான் இந்த சிரிப்புன்னு பார்த்துடலாம் மனதுக்குள் நினைத்து தன் முன்னிருந்த ராஜாவை காண அவனும் பதிலுக்கு சிரித்தான். மந்திரங்கள் ஒளிபெருக்கியில் ஓத பூஜைகள் நடைபெற பல மணி நேரம் சென்று வெற்றிகரமாக துவக்க பூஜை முடிந்தது. நாளைதான் பெருமாளுக்கு அபிஷேகமும் கலச பூஜையும் இருந்தது. பிரசாதம் கொடுக்க அனைவரும் வாங்கி கொண்டு கிளம்பினர். உலகநாதன் இருப்பதால் தமயந்தியும் சரி நந்தனாவும் சரி செல்வாவிடம் பேசிக்கொள்ளவில்லை. பார்வையோடு நிறுத்தி கொண்டனர். அன்றிரவு மொட்டை மாடியில் நின்றிருந்த ஹரிக்கு பெரும் யோசனை. எதிர் வீட்டினை காண அனைவரும் நித்திரைக்கு செல்ல விளக்கொளி மட்டும் எரிந்தது. தன் கைபேசியை எடுத்து செல்வாவிற்கு அழைக்க தூக்கம் களையை எடுத்தவனும் சொல்லு மாப்பிள என்க. இன்னைக்கு உன் பெரியப்பாவை பார்த்து என்னவோ சொன்னையே, என்ன அது என்று நேரடியாகவே பேச்சுக்கு வந்தான். இப்ப எதுக்கு மாப்பிள்ள அது? சொல்லு மச்சான், உன் பெரியப்பாவும் உன் அப்பாவும் ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்கு. இதனால ஊருக்குள்ளேயோ மற்றவங்களுக்கோ எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுல்ல, அதான் கேட்டேன். அப்படியெல்லாம் நடக்காது, இது ஒரு பழைய பகை. என்ன பகை? அது என் பெரியப்பன் பொண்ணு காலேஜ் படிக்கும்போது வேற ஜாதி பையில காதலிச்சது. எப்படியோ வீட்டுக்கு தெரிய அவளுக்கு கல்யாணம் பண்ண நினைச்சா அவ என்னடானா ராத்திரியோட ராத்திரியோ ஓடி போயிட்டா. அதுக்கப்புறம் அவ என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த பையனுக்கு எந்த ஊரு? பக்கத்து ஊரு விளாம்பட்டி. பொண்ணு ஓடி போன அவமானம் தாங்க முடியாது, பையன் வீட்டில் போய் செட்டில் ஆனவ தான். 20 வருஷம் கிட்ட ஆச்சு. இந்த லட்சணத்தில் ஜாதி பிரச்சனை, கல்யாணம் அது இதுன்ட்டு, அதுவும் இல்லாமல் கீழ் ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு என்ன சொல்கிறாரு என்று புலம்பவே தனக்கு தேவையான பதில் கிடைத்து விட்டதை உணர்ந்தான். பின் அவனின் அழைப்பினை துண்டித்து தன் நண்பனின் மூலம் கிடைத்த திருநெல்வேலி துணை காவல் ஆணையருக்கு அழைத்தான். தான் சந்தேகம் அனைத்தையும் கூறி அன்று பக்கத்து வீட்டார் ஏதோ கூற வந்ததையும் கூறி கண்டுபிடிக்க கூறினர். ஏற்கனவே தன் தந்தையின் இறப்பிற்கான ஆதாரம் வெளிவர கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் வைத்திருந்தான். அவர்கள் விசாரிப்பதாக கூறவே தன்னால் என்ன முடியுமோ அதனை தானும் விரைவாக தேட வேண்டுமென நினைத்தான். மறுநாள் விடிந்துவிட கீழ்ஜாதியினர் சென்றால் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள்தான். இருந்தும் அந்த ஊரில் இருப்பவர்கள் பயம் கொண்டனர். அவர்களுக்கு தெரியும், ஆனால் எத்தகைய துன்பத்தையும் அவமானத்தையும் கடந்தார்கள் என்று. அந்த பயமே அவர்களை முடக்கி வைத்தது. மகேஸ்வரியும் செல்வாவும் மட்டும் முன்னே வந்து தங்கள் இனத்தின் அடையாளத்தை தேடிக்கொண்டனர். அன்று கோவிலுக்கு கிளம்பி வர வழக்கத்திற்கு அதிகமாக அக்கம் பக்கத்து ஊர்க்காரர்கள் என்று கூட்டமோ அலைமோதியது. அபிஷேகம், ஹோமகுண்டம், கலச பூஜை என்று சிறப்பாக நடைபெற கருடாழ்வார் வந்து தன் தரிசனத்தை கொடுத்துவிட்டு சென்றார். கோபுரத்திலிருந்து தீர்த்த நீரினை அனைவரும் மீதும் தெளித்து பெருமாளை வழிபட்டு முடித்து நல்லபடியாக கும்பாபிஷேகம் முடித்தனர்.
பெண்கள் ஒரு புறம், ஆண்கள் ஒரு புறம் நின்றிருக்க கூட்டமோ அலைமோத வெளியே செல்ல கிளம்பினர். இருந்தும் கடைசியில் செல்லலாம் என்று நினைக்க கூட்டத்தோடு கூட்டமாய் மகேஸ்வரியும் அதில் சிக்கிக் கொண்டாள். வேறு வழியில்லை, சென்றுதான் ஆக வேண்டுமென தெரிய ஆட்களோ நெருக்க போராடி ஒரு சிலர் எரிச்சல் பட்டு போமா போமா என்று கத்தினர். படிக்கட்டு ஒடுக்கமாக இருக்க அதனை தாண்டி வெளிவந்தால் விலாசமான பிரிவுதான். படியை தாண்டுவதுதான் பெரிது. அதனால்தான் அத்தனை பேரும் நெருக்கடியில் சிக்கிக்கொண்டு மெல்ல மெல்ல வெளிவந்தனர். ஒலிபெருக்கியில் பாடல் வேறு ஒலிக்க கூட்டத்தோடு கூட்டமாய் வெளிவந்த நொடியே மகேஸ்வரி பட்டென தரையில் விழ அவளின் மேனி முழுவதும் உதிரம் வழிந்தோடியது. அவளின் இடுப்பு பகுதியில் யாரோ பலமாக குத்தி இருக்க சத்தம் கேட்டு அவளின் நிலையைக் கண்டு அனைவரும் பதறி விலகினர். ஒலிபெருக்கியில் அமர தரையில் வீழ்ந்து வலியில் முணுங்க வெளியே வந்த ஹரிதான் அதனைக் கண்டு வேகமோடு மடியில் தாங்கினான். அனைவரும் கத்தி கூச்சலிட்டதும் காவல் அதிகாரிகள் வர உள்ளிருந்து செல்வாவும் வந்துவிட்டான். மனைவி நிலை கண்டு உயிர் போக துடித்தவனோ, ஐயோ இதுக்கு தாண்டி உன்னை எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போகாம வச்சிருந்தேன், எல்லாம் ஏன் தப்பு தான், நான் உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கவே கூடாது, மகேசு மகேசு என்று விழிகளை மூடி திறந்து உணர்வினை இழக்கப் போனவளிடம் புலம்பினான். வெற்றியில் இருவரின் விழிகள் அதனை கண்டுகொண்டு அங்கே நின்றது. நன்றி.